ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உங்கள் பர்வீன். மண்பாண்டங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? கம்மியான ப்ரைஸில் வாங்கணும், எங்கே வாங்கணும், இதை எப்படி யூஸ் பண்ணணுன்ற எல்லா தகவலுமே நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்சம் ஆசை, கொஞ்சம் கனவு, இவையெல்லாம்.
இந்த வீடியோ எடுக்க நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மானாமதுரையில் இருக்கிற மண்பாண்ட சொசைட்டிக்கு தாங்க வந்திருக்கோம். இவங்க கவர்மெண்ட் மூலமே நடத்திட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேயே, அதாவது நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த சொசைட்டியை உருவாக்கி ஒரு முந்நூறு குடும்பம் இதனால வாழ்வாதாரம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட எல்லா வகையான மண்பாண்டங்களுமே இருக்குங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. பணியார சட்டி சின்னதுலேருந்து பெருசு வரை வச்சுருக்காங்க. பணியார சட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த சாமி சிலைகள்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி மண்பாண்டங்கள் வேணுமோ அதை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. வெளியூருக்கும் அவங்க வந்துட்டு கொரியர் பண்ணுறாங்க. அது போக இந்த கப்பெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த டீ கப் வந்துட்டு நான் சென்னையில் இருக்கும்போது இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்தது. அதே மாதிரி அஞ்சு முக விளக்கு, அதை மாதிரி அஞ்சு முக முளைப்பாரி விளக்குன்னு சொல்லிட்டு நிறையா வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கப்பெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. அஞ்சு ரூபா, பத்து ரூபா, அதே மாதிரி சின்ன சின்ன விளக்கெல்லாம் ஒரு ரூபாயில இருந்தே வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி விலை எல்லாமே அவங்க வந்துட்டு சொல்லலை. ஆனால் நீங்கள் வெளியில் வாங்குறத விட பத்து மடங்கு கம்மியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. பொதுவாகவே மானாமதுரை மண்பாண்டங்கள் ரொம்பவே ஃபேமஸுங்க. இங்கே வந்துட்டு ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி எல்லா ஊர்களுக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் வெளிநாட்டுக்கும் வந்து கப்பலில் விமானத்துல எல்லாம் வந்துட்டு அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. புதுசாக தொழில் தொடங்க போகிறேன், அதுவும் மண்பாண்டங்கள் கடை வைக்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இவங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ரொம்பவே ப்ரைஸ் கம்மியாக கொடுப்பாங்க. எல்லா விதமான வடைச்சட்டியிலேருந்து அடுப்புலேருந்து குட்டி குட்டி அடுப்பு, குழந்தைங்களுக்கு உண்டியல்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்கங்க. நீங்கள் ஒரு மாடல் காமிச்சு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் அதை வந்து அவங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டெல்லாம் வந்துட்டு அழகாக எட்டு ரூபா, பத்து ரூபா, பதினஞ்சு ரூபாயில இருந்தே வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மாதிரி அடுப்புலேயே விதவிதமான அடுப்பு, அது கடைகளுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணுற தந்தூரி அடுப்பெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் குட்டி குட்டி செம்பு மாதிரிலாம் யூஸ் பண்ணாங்க. இதெல்லாம் பதினஞ்சு ரூபா தான் சொல்லியிருந்தாங்க. ப்ரைஸ் வந்துட்டு நானும் ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல பார்த்துருக்கேன். ரொம்ப கம்மியான ப்ரைஸ் வந்துட்டு இங்கே தான் இருந்தது. ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜக்கு, ஜாடி, ஃப்ரிட்ஜு, ஹாட் பாக்ஸு, பணியார சட்டி, தந்தூரி அடுப்புன்னு சொல்லிட்டு நிறையா பொருள் வந்துட்டு இவங்கக்கிட்ட அதிகமாக சேல் ஆகுது. பூச்சட்டியே வந்துட்டு விதவிதமாக வச்சுருக்காங்க. சின்ன சட்டியிலேருந்து பெரிய பெரிய சட்டி அளவு வரைக்குமே பூச்சட்டி வந்து அழகாக இருக்குது. அதே மாதிரி உண்டியல் பார்த்தீங்கன்னா குட்டி உண்டியல்லேருந்து பெரிய பெரிய உண்டியலும் அவங்க வந்துட்டு வச்சுருக்காங்க. நைன்டி ஹிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உண்டியலுக்காகவே நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு தேவையான விளையாட்டு ஜாமான் வாங்கணும் அப்படின்னா இந்த மண்பாண்டங்கள்லேயே வச்சுருக்காங்க. குட்டி குட்டி அடுப்பு வந்து வச்சுருக்காங்க. நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்ததுங்க. இதெல்லாம் குட்டி குட்டி அடுப்பு, சின்ன அடுப்பு, அதுக்கப்புறம் ஒரு அடுப்பு, ரெண்டு அடுப்பு, அஞ்சு முக விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
குட்டி குட்டி விளக்கெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ரூபாயில இருந்தே விளக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி மெயினாக ஒரு வந்து ஒரு சட்டியை சொல்லி ஆகணும், மீன் குழம்பு சட்டி. மீன் குழம்பு சட்டி வந்துட்டு விதவிதமாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டீ குடிக்கிற கப்பு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ரொம்பவே நிறையா வந்துட்டு புது புது மாடல்ஸில் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. ரேட்டு வந்து கேட்கும் போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. ரொம்பவே ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. அவங்களும் அந்த மாதிரி தான் சொன்னாங்க, நீங்கள் வெளியில் வாங்குறதை விட பத்து மடங்கு வந்துட்டு இங்கே கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மானாமதுரையோட மண்பாண்டங்கள் தான். நிறையா நியூஸ் சேனல்லையும் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. மானாமதுரை மண்பாண்டங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நான் பார்த்தது கிடையாது. நானுமே இந்த ஊருக்கு பக்கத்து ஊர் தான், ஒரு கால் மணி நேரம் தூரம் தான் எங்கள் ஊர். ஆனால் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. கண்டிப்பாக யாராவது மானாமதுரை பக்கம் வந்தீங்க அப்படின்னா விசிட் பண்ணி பாருங்கள். இதை வந்து பாரம்பரியமாகவே பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஃபேமிலியாக லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி எல்லாருமே ஒரு பாரம்பரியமாக பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்காக ரொம்பவே நம்மளோட பாரம்பரியம் மறந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த தொழிலை வந்து இன்னுமே எடுத்து நிறையா பேர் பண்ணிகிட்ருக்காங்க. படித்தவங்களும் இதை வந்து பண்ணுறாங்க. மண்பாண்டங்களோட மகத்துவம் இப்போ மக்களுக்கு நிறையவே தெரிஞ்சு அதிகமாக வந்து இப்போ மண்பாண்டங்கள் வந்து சேல் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய பேர் இதில் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி இருந்த மாதிரி இப்போ எல்லாருமே மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்றனால எங்களுக்கு சேல் நல்லாவே நடக்குது. வெளியூர்ல இருந்து அடிக்கடி வந்து வாங்கிட்டு போகிறாங்க. கடைகளுக்காக இருக்கட்டும் இல்லை வீட்டு யூஸ்க்காக இருக்கட்டும் நிறைய பேர் வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன் டைமாவது இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நானே இப்போ ஃபீல் பண்ணுறேன், இவ்வளோ நாள் நம்ம இந்த ஊருக்கு பக்கத்தில் இருந்துட்டு இப்போ தான் இதை வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் கண்டிப்பாக கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பு அடுப்பு ஒத்த அடுப்பு, மூணு அடுப்பு, அப்புறம் வந்துட்டு அப்படியே செட் பண்ணுற அடுப்புன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. இதுதான் அந்த செங்கல், அதாவது இந்த மண்பாண்டங்கள் சூளை. மறந்து நான் செங்கல் சூளைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா மானாமதுரையில் தான் செங்கல் சூளையும் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து மண் வளம் வந்துட்டு நல்லாயிருக்கும். அதை வந்து கிளே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கிளேயோட மண் வந்து சூப்பராக இருக்கும். நிறையா பேர் வந்து வண்டியில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நான் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போது ஒருத்தவங்க வந்துட்டு மொத்தமாக வந்து இதெல்லாம் வாங்கிட்டு போனாங்க கடைகளுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் போன டைம் வந்துட்டு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒருத்தவங்க வந்துட்டு இல்லை, அதனால தான் இதை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை அப்படின்னு சொன்னாங்க. நான் அங்கே கேட்ட ஒவ்வொரு விஷயங்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நான் வந்துட்டு என்னோட யூஸ்க்காக இந்த இடத்துக்கு போய் வாங்குறதுக்கு போவேன். அப்போ நான் அவங்கள கேட்டுட்டு இங்கே வந்துட்டு ஒரு வயது முதி முதியவர் ஒருத்தவர் இருப்பார், அவர் தான் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் போன டைமில் அவர் இல்லை. கண்டிப்பாக அடுத்த தடம் அவங்கக்கிட்ட போய் இதை பற்றியான எல்லா விஷயங்களுமே உங்களுக்காக நான் கேட்டு சொல்கிறேன். மறக்காமல் நீங்களும் இந்த பக்கம் போனீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக பாருங்கள். இது ரொம்பவே நல்ல ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டேன் அப்படின்றதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன்.
நீங்களும் ஒரு சுகாதாரமான வாழ்க்கைக்கு மாறுறதுக்கு இந்த மண்பாண்டங்களை வந்துட்டு பயன்படுத்துங்க. கிட்டத்தட்ட இதில் ஒரு முந்நூற்றி ஐம்பது குடும்பங்கள் வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பெண்கள் நிறையா பேர் நான் போகும்போது இருந்தாங்க. நான் போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க வேலையை விட்டு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பவுல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக இருந்தது. அவங்கக்கிட்டேயும் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து கேட்டோம். இங்கே ஆண்களும் சரி பெண்களும் சரி ரெண்டு பேருமே நம்ம வந்துட்டு உழைக்கிறோம். அதே மாதிரி அஞ்சு மணிக்கு மேலே எல்லாருமே கிளம்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நிறையா ரெடி பண்ண பாத்திரங்கள், அதாவது மண்பாண்டங்கள் எல்லாமே இந்த மாதிரி வெளியில் ரொம்ப அடுக்கி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி மண்பாண்டங்களை தான் நான் வந்து தேடிட்டு இருந்தேன். இதை பார்க்கணும், இதை பற்றியான வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் இங்கே வரல. நான் ஒரு வேலையாக வந்தேன். அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது. மானாமதுரைக்கு நான் வரும்போது சரி நம்ம வந்து இந்த மண்பாண்டங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். உண்மையிலே நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் உருப்படியாக ஒரு விஷயம் இந்த சேனல் ஓப்பன் பண்ணி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினை நினைக்கிறேன் நான். ஏன் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்றனால நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே மண்பாண்டங்களை சமைக்கிறதுக்கு வந்துட்டு பழகுங்க. நம்ம பழைய தலைமுறைகளாக மாறுறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதே மாதிரி இந்த சொசைட்டியில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா எல்லா தகவலுமே சொல்லுவாங்க. அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை சொல்லுவாங்க. ஒரு பாத்திரம் கேட்டாலும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.